சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
சாமி, எங்க ரெண்டு பேருக்கும் தோஷம் இருக்கு, அதனால கல்யாணம் தட்டுப்படுது. அத நிவர்த்தி செய்யணும்.
பூஜை தட்ட கூடுமா?
ஆ.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாசக பாத நமஸ்தே. உன்னோட வேண்டுதலை நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு அகல் விளக்கை எடுத்துட்டு போய் கோவில் குளத்துல விட்டுருங்க. உங்களோட தோஷமெல்லாம் நீங்கும்.
ம், பண்ணிடுற சாமி.
சரிம்மா?
பாத்தியா சந்தோஷ், விளக்கு எவ்வளவு அழகா எரியுதுல்ல?
ம். அணைய போற விளக்கு எப்பவும் பிரகாசமா தாண்டி எரியும். அதே மாதிரி சாக போற நீயும் சந்தோஷமா தாண்டி இருப்ப.
சந்தோஷ், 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 காப்பாத்துங்க, காப்பாத்துங்க சந்தோஷ்,
ஐயோ, காயத்ரி, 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 என்ன பாரு காயத்ரி, கண்ணு முழிச்சு பாரு காயத்ரி. காயத்ரி, காயத்ரி, என்ன பாரு காயத்ரி. காயத்ரி, ஒண்ணும் இல்ல காயத்ரி, என்ன பாரு.
சந்தோஷ்,
உனக்கு மட்டும் ஒண்ணு ஆயிருந்துருச்சுன்னா இந்த கோவில்லயே சொல்றேன், நானும் செத்து போயிருப்பேன்.
சந்தோஷ்.